அனைவருக்கும் வணக்கம். இதை பார்த்தீங்கன்னா தூக்கணாங்குருவி கூடு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கல, நம்ம ஊர் ஃபுல்லாக அங்கங்கே அங்கங்கே ஃபுல்லாக தூக்கணாங்குருவி இருக்கும். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ இது இல்லவே இல்லை. இப்போ சொல்லப்போனால் இங்கே குதிரைக்காரனூர் மாரியம்மன் கோயில் பக்கத்தால் இந்த ரெண்டே ரெண்டு பனை மரத்தில் மட்டும்தான் இவ்வளோ தூக்கணாங்குருவி கூடு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பசங்க இருக்கிற இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. இப்போ இது சின்ன பசங்களுக்கு இது இப்படின்னா என்னன்னே தெரியாது. இப்படி ஒரு குருவி கூடு இருக்கா, இப்படி ஒரு சம்மந்தம் இருக்கா, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நிறையா இருக்குது, பார்க்குறதுக்கே அபூர்வமாக இருக்குது. இதுலேயே முட்டை வச்சு இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒன் சைடு வந்து குருவி உள்ளே போகிற மாதிரி இருக்கும், ஒன் சைடு வந்து அடைச்சிருக்கும். ஒன் சைடு அடைச்சிருந்து ஒன் சைடு ஓப்பனாக இருந்துச்சு, க்ளோஸ் பண்ணிருந்துச்சுன்னா அதில் வந்து பெண் குருவி வந்து அதில் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். இந்த ரெண்டு பக்கம் ஓட்டையாகிறது அதில் பாருங்கள், அப்படியே ஊஞ்சல் மாதிரி ஒன்று சென்டராக இருக்கும். அதுதான் வந்து ஆண் குருவி வந்து அதுலேயே அப்படியே உக்காந்துக்கிட்டே தூங்கும். நைட்டில் தூங்குறது பிடிக்கிறதுலேருந்து எல்லாம் அப்படி தான் இருக்கும். இப்போல்லாம் குருவிங்கள்லாம் இப்போ இறங்கி போயிடுச்சு. தற்சமயம் இப்போ ஒரு குருவி கூட இல்லை, எல்லாம் இறங்கி போயிருக்குது. வந்துடும். வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு குருவி பார்த்தோன்னே உங்களுக்கு இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.